இந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் எனக்கு தெரிஞ்சு விஜய் ரேஞ்சுக்கு யாருமே டான்ஸ் ஆடுறது இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா விஜய் எந்த அளவுக்கு அழகாக இருக்கிறார் அப்படின்னு, அழகு, ஹேண்ட்ஸம். விஜய் அளவுக்கு nobody in this field for so many years. வணக்கம். sachin Vijay கதாநாயகனாக நடித்திருக்கக்கூடிய இந்த படம் இப்போது ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் அந்த படம் திரைக்கு வந்துச்சு. இருபது வருடங்களுக்கு பிறகு இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரான கலைப்புலி தானு இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப அம்சங்களை பயன்படுத்தி இந்த படத்தை ரீ ரிலீஸ் செய்திருக்கிறார். ரீ ரிலீஸ் செய்திருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை திரையரங்கில் மக்களுடன் அமர்ந்து நான் பார்த்தேன். இந்த படத்தினுடைய இயக்குனர் ஜான் மகேந்திரன் என்னுடைய நெருங்கிய நண்பர், டைரக்டர் மகேந்திரன் சாருடைய சன். இந்த படம் திரைக்கு வந்த காலகட்டத்திலையும் ஜான்கிட்ட வந்து இந்த படம் விஷயமா பல நாட்கள் நான் பேசியிருக்கிறேன். இந்த படம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை ஜான் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது என் மனசுக்குள்ள சில சிந்தனைகள் அப்படியே ஓடிச்சு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிலீஸ் பண்ண படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த படத்தை பார்க்குறோம். இந்த படத்தை பொறுத்தளவில் அப்போ எப்படியோ அதே மாதிரி தான் இப்போவும் லாஜிக்கே இல்லாமல், லாஜிக்கெல்லாம் பார்க்காம தான் போய் திரையரங்கில் போய் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இது கல்லூரி காதல் கதை, ஊட்டி பேக்ட்ராப்பு, காலேஜ் பேக்ரவுண்டு, காலேஜில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிலாம் பார்த்தா கா காலேஜ் சீன்ஸ்லாம் ஒன்று கூட வராது. கிளாஸ் ரூம் சீன்ஸோ, படிக்கிறது மாதிரியோ, புத்தகங்களை பிரிக்கிற மாதிரியோ, வாத்தியார் பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரியோ, மாணவர்களை கற்றுக்கிற மாதிரியோ, வகுப்பறையில் சில சம்பவங்கள் நடக்குது அப்படி இப்படின்னு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நத்திங். கல்லூரியவே காமிக்கலை. என்ன சொல்ல போனால் சும்மா வெளியே வந்து பூங்கா மாதிரி அப்படியே பிளேஸை வந்து அவு அவுட்டோர் லொக்கேஷன்ஸ் தான் எல்லாமே. அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு it is a beautiful love subject. அந்த லவ் சப்ஜெக்டை படத்தில் வந்து ஜான் மகேந்திரன் டைரக்ட் பண்ணி அப்படின்ற மாதிரி இருக்கே தவிர மற்றபடி அதில் வந்து பெரிய அளவில் கல்லூரி சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களுமே கிடையாது. அதனால் வந்து அந்த கல்லூரிக்கு வர்றதே படிக்கிறதுக்காக வந்தாங்களா, காதலிக்கிறதுக்கு வந்தாங்களா? காதலிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்களா எல்லாருமே? விஜயிலேருந்து, வடிவேலுலேருந்து, சந்தானத்துலேருந்து, கூட அவங்க வரக்கூடிய காமெடி நடிகர்கள் சாம்ஸ்லேருந்து எல்லாருமே, தாடி பாலாஜியிலேருந்து எல்லாருமே, இவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட இது எதுக்கு வந்தாங்க? ஏதாவது பொண்ணுங்களை சைட் அடிக்கிறதுக்கும் பொண்ணுங்களை காதலிக்கிறதுக்கும் இந்த மாதிரி மேட்டர் தானே, படிக்கிறதுக்காக ஒருத்தர் கூட வரலையாப்பா அப்படின்ற மாதிரி அது ஃபீலிங் அப்படின்ற மாதிரி வச்சுங்க. அது மனசுக்குள்ளே அது இப்போ நம்ம பொதுவாக நம்ம படங்கள் எல்லா படங்களும் அப்படி தான் வருது. அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. டோட்டலாக அந்த படத்தை இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ரீலீஸ் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப தனிப்பட்ட முறையில் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து விஜய் எந்த அளவுக்கு அழகாக இருக்கிறார் அப்படின்னு, அழகு ஹேண்ட்ஸம் ஹீரோ அப்படின்னு அழகாக இருக்கார். அந்த ஏஜில் இருக்கக்கூடிய யூத்து, அது அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரசித்தேன். அது அந்த பாடல் காட்சிகள்லாம் அவர் வந்து நடனம் ஆடின்னு இருக்குல்ல, இந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் எனக்கு தெரிஞ்சு விஜய் ரேஞ்சுக்கு யாருமே டான்ஸ் ஆடுறது இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா விஜய் அளவுக்கு இவ்வளவு மைன்யூட்டாக சின்ன சின்ன ஸ்டெப்பெல்லாம் கூட இவ்வளவு எக்ஸ்ட்ராடனரியாக வந்து பண்ணுறதுன்றது விஜய் அளவுக்கு nobody in this field for so many years. Vijay வந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வர கிடையாது. எல்லா நடிகர்களும் இருக்காங்க, வேறு வேறு பேட்டர்னில் நடிப்பாங்க. ஆனால் நடனம் ஆடின்னு வரும்போது விஜய்க்கு ஈக்குவலாக யாருமே கிடையாது. அதான் உண்மை. அந்த அந்த நடனம் ஆடுறதும் சரி, அந்த நடனம் ஆடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படின்ட்டு பாருங்க, அதெல்லாம் கிரேட். அது ஆக்சுவலாக விஜய்க்கு மட்டும் அது கைவந்த கலையாக இருக்கிறது. விஜயினுடைய பெரிய கிஃப்ட்டு. ஆக்சுவலாக விஜயினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இத்தனை வருஷம் அவர் மக்கள் மத்தியில் வந்து நல்ல பெயரை பெற்று மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்துக்கிட்டு தனக்குன்னு ஒரு அருமையான பெயரை பெற்று ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருடைய உள்ளங்களையும் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அவருக்கு வந்து அந்த நடன அசைவுகள், டான்ஸ் மூமெண்ட்ஸ், பாடல்களுக்கு அவர் நடனம் ஆடக்கூடிய அபாரமான ஆற்றல் எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அவருடைய பாடல் காட்சிகள் ஃபுல்லாகவே அவர் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அப்படியே ரொம்ப தனிப்பட்ட முறையில் நான் ரசிக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு இது மாதிரி ஒரு டேலண்ட் இருக்கக்கூடிய பீப்புள் யாராக இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். அதனால வந்து இந்த விஜயினுடைய ஒரு யாருமே நினை யாருமே அதை நினச்சி கூட பார்க்க முடியாது, யாராலையும் அப்படிலாம் ஆட முடியுமான்னு தெரியாது. அப்படி வரும்போது இது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு தானே விஜய்க்கு. அது அந்த பாடல் காட்சிகளில் வந்து அவர் நடனம் ஆடக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கூட அதை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறது மாதிரி நம்மால் ரசிக்க முடிகிறது. அதே மாதிரி அந்த படத்தினுடைய கதாநாயகி ஜெனீலியா எக்ஸ்ட்ரானரியான நடிகை. அந்த பொண்ணுக்குன்னு ஒரு தனித்துவ ஸ்டைல் இருக்குது பெர்ஃபார்மன்ஸில். ஆக்சுவலாக அந்த பேட்டர்னில் வந்து இப்போ இந்த இருபது வருஷத்தில் கூட சரி, ஜெனீலியா பேட்டர்னில் வேறு யாருமே இல்லை. ஜெனீலியாவுக்குன்னு ஒரு தனித்துவ நடிப்பு ஆற்றல் அப்படி தான் சொல்லணும். அதை கெஞ்சுவது, கொஞ்சுவது இப்படின்றதெல்லாம் இருப்பாங்க. அதில் ஜெனிலியாவுக்கு மட்டும்தான் கிஃப்ட்டு அப்படின்னே சொல்லலாம். அதில் என்ன சொல்ல போனால், அந்த ஜெனிலியா கேரக்டர் மனசுக்குள்ளே தங்கி அப்படின்றதுக்கு வந்து ஜெனிலியாவுடைய பாடி லாங்குவேஜ், அந்த உடல் மொழி, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸு அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட, இதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு குரல் கொடுத்துருக்கக்கூடிய கனிகா, அவங்க தான் குரல் கொடுத்துருக்காங்க. இந்த கனிகா வந்து குரல் கொடுத்துரும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் ஜெனிலியா நடிச்சிருக்காங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கனி கனிகாவனுடைய குரல். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ டோட்டல் ஃபிலிம் அப்படின்னா அந்த படத்தை பற்றி நம்ம பேசி அப்படின்றதுக்காக இல்லை, இந்த படத்தை வந்து நான் பார்த்து அப்படின்னு வரும்போது என் மனசுக்குள்ளே அப்படியே வந்து விஜயினுடைய கடந்த கால கலை உலக பயணம் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல. இப்போ நாளைய தீர்ப்பு படத்தில் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் அறிமுகப்படுத்தி தன்னுடைய மகனை பட உலகிற்கு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு நடிகைகளுடைய கவர்ச்சிகளை மையமாக வைத்து படத்தை எடுத்து பையனை எப்படியாவது பொழைக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் எடுத்த ரசிகன், தேவா அந்த திரைப்படங்களும் வந்து எந்த அளவிற்கு அப்படின்ற. அது பிறகு விஜயகாந்த் கூட வந்து அவரை வந்து நடிக்க வச்சு செந்தூர பாண்டி படத்தை எடுத்து விஜயை வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு காரியத்தை அவர் செய்து அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்படியெல்லாம் பண்ணிட்டு வரும்போது அதற்கு பிறகு விக்ரமன் எந்த அளவுக்கு பூவே உனக்காக திரைப்படத்தின் மூலம் விஜயை வந்து மிகப்பெரிய அளவில் உயரத்திற்கு கொண்டு சென்று விக்ரமன் தான் கொண்டு போனார். அவரை வந்து மிக உயரத்துக்கு கொண்டு போய் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்து, பெண்கள் மத்தியிலெல்லாம் கொண்டு போய் சேர்த்து, குடும்ப பெண்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து அப்படின்ற இளம் தலைமுறையினருக்கு மத்தியில் விஜயை கொண்டு போய் சேர்த்து அப்படின்ற மிகப்பெரிய ஒரு காரியத்தை விக்ரமன் பூவே உனக்காக திரைப்படத்தின் மூலம் செய்தார். அதற்கு பிறகு பாலசேகரனுடைய லவ் டுடே, அதில் ரகுவரனுடைய மகனாக விஜய் வந்து இன்னைக்கு வர மக்களுடைய உள்ளங்களில் விஜய் அந்த கதாபாத்திரத்தின் மூலம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். காதல் என்பது பெரிது அல்ல, தன்னுடைய அப்பாவினுடைய எண்ணங்கள், லட்சியங்கள் அதை நிறைவேற்றதான் ஒரு மகனுடைய முக்கியமான கடமை அப்படின்றது. எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சு ஒரு படம் குஷி திரைப்படம். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் குஷி திரைப்படத்தை நம்ம மறக்க முடியுமா? அதில் இந்த அளவிற்கு எஸ் ஜே சூர்யா வந்து ஒரு மாறுபட்ட கதையை கையாண்டு இன்னைக்கு வர அப்படி மனசில் வந்து அந்த படத்தை வாழ வச்சிருக்காரு. விஜயை அந்த கதாபாத்திரத்தை வாழ வச்சிருக்காரு. அதுக்கு பிறகு வாசல் இயக்கிய காதலுக்கு மரியாதை எத்தனை வருடங்கள் ஆனாலும் நம்மால் மறக்க முடியுமா? காலத்தை கடந்து நிற்கக்கூடிய காவியம் அல்லவா அது. துள்ளாத மனமும் துள்ளும் எழில் இயக்கிய அந்த திரைப்படம் எந்த அளவிற்கு இன்று வரை பசுமையாக ரசிகர்களின் உள்ளங்களில் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றது. அதில் வந்து விஜய் மறக்க முடியுமா? சிம்ரனை மதம் மறக்க முடியுமா? அப்படின்றதெல்லாம் அப்படியே யோசிச்சு பாருங்க. அப்படி வரும்போது மிகப்பெரிய வெற்றி படமான gilli, அது தரணி எந்த அளவிற்கு வர்த்தக ரீதியான அம்சங்களை வைத்து எவ்வளவு படுவேகமான ஒரு திரைப்படமாக, a film with super fast scenes இல்லை மூமெண்ட்ஸ், அதெல்லாம் வச்சு எப்படிப்பட்ட ஹிட்டு அப்படின்னு அப்படியே வரிசையாக ஒவ்வொன்றா நினச்சி பார்க்குறேன். அப்படியே வாரிசு அப்படின்னு அப்படியே அப்போ அந்த காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல, கவித்துவத்தன்மை கொண்ட பொயட்டிக் நேச்சரோட சாஃப்டான ஃபில்ம் மேக்கிங் அப்படின்றது வந்து மென்மையான திரைப்படங்கள். அது அது விஜய் வந்து பெரிய அளவில் உயரத்திற்கு கொண்டு சென்றன. இப்போ அந்த அந்த லிஸ்ட்டில் தான் இப்போ சச்சின்லாம் அந்த காலகட்டம். அவர் வந்து அது பின்னாடி தான் ஆக்ஷன் ஓரியன்டாக கொஞ்சம் வயலன்ஸ் இருக்கக்கூடிய படங்கள்லாம் பின்னாடி இறங்கி கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக மேக்சிமம் விஜய் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வயலண்ட் மூவிஸ், அது ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் அப்படின்னு. அதனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் எல்லா ஆர்டிஸ்டினுடைய லைஃப்லேயும் அது வரும். ஆரம்ப காலத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே வந்து சாஃப்ட் மூவிஸ், கவித்துவ தன்மை கொண்ட திரைப்படங்கள் அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு ஹியூஜ் பட்ஜெட்டில், பெரிய பட்ஜெட்டில் கோடிகளை கொட்டி படத்தை எடுத்து அப்படின்னு வரும்போது அப்போ வர்த்தக ரீதியான அம்சங்கள் எல்லாம் நிறைய சேர்த்து, ஆக்ஷன் ஓரியன்ட் சீன்ஸ்லாம் நிறைய சேர்த்து, ஃபைட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு பயன் படம் வந்து வயலன்ஸாக தான் ஆகும் குறிப்பிட்ட ஸ்டேஜ் போல். அது எல்லா நடிகர்களுக்குமே அப்ளை ஆகும். அப்படி தான் இருக்க முடியும் ப்ராக்டிக்கலாக. காலம் ஃபுல்லாக வந்து சாஃப்ட் மூவிஸே பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஆரம்ப கட்டத்தில் பண்ணலாம், பின்னாடி வரும்போது பட்ஜெட் அதிகமாகி பிக் ப்ராஜெக்ட்ஸ் உருவாகி அப்படின்னு வரும்போது இது தவிர்க்க முடியாத ஒன்று. விஜயனுடைய வாழ்க்கை கேரியர்லையும் கேரியர்லேயும் அதே தான் நடந்துச்சு. அது வந்து அன்அவாய்டபுள். எனிஹவ், இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது இந்த படங்களை பற்றியெல்லாம் நான் சொல்லி அப்படின்றதுக்கு காரணம் என்னென்னா, விஜய் வந்து இப்போ பாலிடிக்ஸ்குள்ளே நுழைஞ்சிட்டாரு, தனி கட்சி ஆரம்பிச்சாச்சு. அவருடைய இலக்குன்றது இனிமேல் அரசியல் உலகிற்குள் நுழைந்து பயணிப்பது அப்படின்றது மாதிரி அந்த ஸ்டெப் எடுத்து அவர் காலை தூக்கி வச்சு அதில் வந்து வேகமாக செயல்பட்டு அப்படின்றத ட்ராவலிங் போய்கிட்டே இருக்குது. அவருடைய இறுதி படம் அப்படின்னு சொல்லி அவர் அனௌன்ஸ் செய்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்து முடிய போகிற ஸ்டேஜில் வந்து அந்த பயணம் போயிட்டுருக்கு. அதற்கு பிறகு முழுக்க முழுக்க அவர் அரசியல் தான் தன்னுடைய உலகம் அப்படின்றத அவர் அறிவிச்சிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த சச்சின் திரைப்படத்தை வந்து ஸ்க்ரீனில் நான் பார்க்கும்போது அந்த சாதாரணமாக சொல்லுவாங்கள்ல, ஒரு நடிகர்களுடைய அந்த இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணி அப்படின்ற பேட்டர்ன் இருக்குல்ல, விஜயனுடைய த இடம் இருக்குல்ல, அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுன்றது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து அந்த இவர் மாதிரி நடனமாடி இந்த மாதிரியான ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து நம்ம வீட்டு பையன் மாதிரி, இன்னும் சொல்ல போனால் ஒரு திரைப்பட நடிகரை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி இல்லை, ஸ்டிஃபாக அப்படியே வந்துக்கிட்டு அப்படியே நெஞ்செல்லாம் நிமித்திக்கிட்டு அந்த பேட்டர்ன்லாம் இல்லாமல் நம்ம வீட்டு பையங்க. விஜயனுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே அதுதான், நம்ம வீட்டு பையன் மாதிரியே, நம்ம வீடுகளில் ஒரு பையன், நம்ம பக்கத்து வீட்டு பையன் அப்படின்ற ஃபீலிங். அதை வந்து விஜய்க்கு முன்னாடி கூட எந்த நடிகரும் அப்படி கிரியேட் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு பின்னாடி கூட விஜய் பேட்டர்னில் இல்லை, பேட்டர்னில் இப்போ தனுஷ்லேருந்து எல்லாருமே கிட்டத்தட்ட நம்ம வீட்டு பையன் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க, விஜய் சேதுபதியிலேருந்து எல்லாருமே. இருந்தாலும் விஜய்க்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு அது ஒரு தனித்துவ பாடி லாங்குவேஜ்னு சொல்லலாம் சொல்லப்போனால். அப்படி வரும்போது அது அந்த அந்த இடம் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றதுல சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்றது நைன்டி நைன் பர்சன்ட் சந்தேகம்தான். அது அதை வந்து அதனால் விஜய் வந்து அரசியல் உலகிற்குள் போவது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, கலை உலகத்தை பொறுத்தவரை விஜய் பட உலகில் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழல் அப்படின்றதுல அது வந்து it is a மிகப்பெரிய லாஸ். தனிப்பட்ட முறையில் நான்லாம் வந்து ஒரு நல்ல விஷயங்களை ரசிக்கக்கூடியவன், நான் ஒரு கலா ரசிகன். நல்ல நல்ல விஷயங்கள் யார் பண்ணாலும் நான் ரசிப்பேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் உண்மையாகவே கலை உலகில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் ரசிக்கக்கூடிய அருமையான ஒரு ரசிகன் நான். அப்போ அப்படி இருக்கக்கூடிய எனக்கு அந்த விஜயினுடைய நடன அசைவுகள், டான்ஸ் மூமெண்ட்ஸ் இதெல்லாம் நாம் ரசித்து கைதட்டு, நானே விஜய் டான்ஸ் ஆடும்போது கை தட்டுவேன்.
விஜய் அப்படியே சின்ன சின்ன அந்த சினுங்கிறது அதெல்லாம் சிலதெல்லாம் பண்ணுவார். சின்ன சின்ன அவருக்குன்னு சிலது இருக்கும். அப்படியே உடம்பு உடம்புலாம் வலிச்சு வலிச்சு அப்படி ஒரு பேட்டர்னில் ஒன்று பண்ணுவார். அது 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 பொதுவாக எல்லாருக்குமே மக்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் படம் நம்ம அப்படியே ரசிப்பேன். ஆக்சுவலாக எப்படி இவர் பண்ணுறாரு, எப்படி இது, இதெல்லாம் டைரக்டர்லாம் சொல்லிக் கொடுத்து வர்றது கிடையாது. டைரக்டர் ஒரு கதை எழுதுகிற ஆளுகளோ அதெல்லாம் சொல்லிக் கொடுத்தா கிடையாது. இது வந்து ஆக்சுவலாக பை நேச்சர் அவரோட உடம்போடய ஒட்டிக்கிட்டு இருக்கு அந்த அந்த திறமை அப்படின்ற மாதிரி நான் நினைப்பேன். இதெல்லாம் இவரை தவிர வேறு யாருமே பண்ண முடியாது. என்ன இவ்வளோ மைன்யூட்டாக எப்படி பண்ணுறாரு இவர், டக் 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 டக்குன்னு அப்படியே மாற்றுறாரு எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம், ஃபேஸில் எக்ஸ்பிரஷன்லாம் எவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ் மாறுது அப்படின்னு மாதிரி. பர்டிகுலர்லி அந்த காதல் காட்சிகள் அப்படி இப்படிலாம் கதாநாயகி கூட பேசி கீசி, ஈவன் வில்லன்கள் கூட மோதும் போது கூட தான் சரி, வில்லன்கள் கூட மோது கூட ஆக்ரோஷமாக அப்படின்ற பேட்டர்ன் இல்லாமல் அப்படியே சைல்டிஷாக சில காரியங்கள்லாம் பண்ணுவார். அது அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த தனித்துவ நடிப்பாற்றல் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி வரும்போது sachin படம் பார்த்துரும்போது பார்த்துட்டு திரையரங்கு விட்டு அப்படியே வெளியே வரும்போது நான் நினச்சேன், அரசியல் உலகத்துக்கு போகட்டும் விஜய் எந்த அளவிற்கு தன்னுடைய தன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்கி அப்படின்றவர்களை அந்த பயணம் அவர் வந்து த விருப்ப விருப்பப்படக்கூடிய அந்த பாதையில் அவர் போகிறதுக்குன்னு முடிவு பண்ணிட்டார். அதனால் அந்த பயணத்தில் அவர் பயணிக்கட்டும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, கலையுலக வாழ்க்கையில் அவர் இதுவரை செய்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அப்படின்றதுல ஒரு சுருக்கமாக இந்த படங்களை பற்றிலாம் நான் சொன்னேன்ல, இதெல்லாம் சொல்லிட்டு இப்போ தனிப்பட்ட முறையில் நினைக்கும்போது விஜய் பட உலகில் இல்லாமல் இருப்பது அப்படின்ற ஒரு விஷயம் இல்லையா, அது வந்து tamil பட உலகிற்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்றதான் உண்மை. அந்த இடத்தை ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து அநேகமாக சாத்தியமற்ற ஒன்று அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த வகையில் பார்த்தா விஜய் இல்லாத பட உலகம் அப்படின்னு வரும்போது அது வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் இல்லாட்டா மிகப்பெரிய இழப்பு அப்படின்ற மாதிரி வந்து பட உலக ரசிகர்களுடைய மனதில் எப்போதும் உண்டாகும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது உண்மை என்பதை இப்போதும் நான் உணர்கிறேன்.